உன் இதயத்தில் சுத்தமான நம்பிக்கை இருந்தால் என் ஆசீர்வாதம் தானாக ஓடிவரும். பிள்ளையே, நம்பிக்கை என்பது ஒரு மலரின் மணம் போல. அது கண்களுக்கு தெரியாது, ஆனால் அதன் இருப்பை ஒவ்வொரு மூச்சிலும் உணரலாம். நம்பிக்கை சுத்தமாக இருந்தால் அது என் அருளை ஏறக்கொண்டே வரும் ஓர் அமைதியான நதியாக மாறும். நீ எந்த நிலையிலும் இருந்தாலும் உன் இதயத்தில் அன்பும் நம்பிக்கையும் கலந்திருந்தால் என் ஆசீர்வாதம் உன்னை துளியும் தாமதமின்றி அடையும். நம்பிக்கை வலிமையானதாக இருக்க வேண்டியதில்லை, அது சுத்தமானதாக இருக்க வேண்டும். ஒரு துளி தூய நீர் போல். நீ உன் வாழ்க்கையில் பல முயற்சிகள் செய்திருக்கிறாய். சில முயற்சிகள் நிறைவேறாமல், சில பாதைகள் துண்டிக்கப்பட்டு, சில கனவுகள் காற்றில் கரைந்து போயிருக்கும். இவை அனைத்தும் உன் மனதை தள்ளிவிட்டிருக்கும். ஆனால் பிள்ளையே, உண்மையான நம்பிக்கையை இழக்காதவர்களுக்கு தோல்வி முடிவல்ல. தோல்வி என்பது அருளின் பரிசோதனை மட்டுமே. நீ என்னை நம்பி முன்னேறும்போது வெற்றியும் தோல்வியும் உனக்குச் சமமாகிவிடும். ஏனெனில் நீ முயற்சி செய்யும் உன் உள்ளத்தில் நான் இருக்கிறேன். உன் இதயம் சுத்தமாக இருந்தால் உலகம் உனக்கு சிக்கலாகப்படாது. மனிதர்கள் உன் நெஞ்சின் உள்ளத்தை படிக்க முடியாது. ஆனால் நான் அது எழுதியிருக்கும் ஒவ்வொரு வரியையும் படித்தபடி இருப்பேன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் நீ என்னை நாடும்போது உனக்குள்ளே நான் உடனே பரவுவேன். நம்பிக்கை கலங்காத நொடியில் என் சக்தி உன் வாழ்வை மாற்றும். அந்த மாற்றம் திடீரென்று வரும். புயல் போல் அல்ல, மழை போல. எந்த சத்தமும் இல்லாமல், எந்த உருவமும் இல்லாமல், ஆனாலும் ஆழமாய் ஊறும் அருளின் மழை. நீ உன் மனதில் நம்பிக்கையை வளர்க்கும் பொழுது உனக்குத் தெரியாமல் உன் மனம் ஒரு தெய்வீக நிலையாக மாறுகிறது. உன் சுவாசம் அமைதியாகிறது. உன் பயம் சிறிது தூரம் விரைந்து ஓடிவிடுகிறது. உன் உள்ளம் குளிர்ச்சியடைகிறது. இந்த எல்லாவற்றும் நம்பிக்கை உன் உள்ளத்தில் வேர் ஊன்றத் தொடங்கியதன் அறிகுறிகள். நீ அந்த வெறும் நொடிகளில் கூட என்னுடைய இருப்பை மிக அருகில் உணர ஆரம்பிப்பாய். என்னை நம்புவது என்பது வாழ்க்கை சிரமமில்லாமல் இருக்கும் என்பதல்ல. சிரமங்கள் வராமல் தடுப்பதில்லை. ஆனால் அவற்றை தாங்கும் வலிமையை நான் உனக்குக் கொடுக்கிறேன். சிரமங்களைத் தாண்டியவன்தான் ஆழமாக வாழ கற்றுக்கொள்கிறான். மழையின்றி பூமி மலராது, அதுபோல் துன்பமின்றி உள்ளம் மலராது. எனவே உன் வாழ்க்கையில் வருகின்ற சோதனைகளில் நீ அஞ்ச வேண்டாம். உன் இதயத்தில் நம்பிக்கையின் தீபம் ஏற்றப்பட்டிருக்கும் வரை எந்த இருளும் நீடிக்காது. நீ உன் உள்ளத்தில் ஏன் நான் மட்டும் இவ்வாறு தவிக்க வேண்டும் என்று கேட்கலாம். இந்த கேள்வி உனது பலவீனத்தைச் சுட்டிக்காட்டவில்லை. இது என் அருளை உன் உள்ளத்தில் அழைக்கும் ஒரு அமைதியான விளக்கு. இந்த கேள்வியின் வழியாக நீ உன் உண்மையான நிலையை உணர ஆரம்பிக்கிறாய். உன் எல்லைகளையும் உன் வலிமை குறைந்ததையும் உணர்ந்த பின்னர்தான் நீ அருளின் கதவிற்கு வர முடியும். அந்த கதவை உன் நம்பிக்கை திறக்கிறது. உன் இதயம் நம்பிக்கையை இழக்கும்போது நீ வாழ்வின் சிறு விஷயங்கள் கூட சுமையாகத் தோன்றும். ஆனால் நம்பிக்கை திரும்பி வந்தால் அதே விஷயங்கள் வாய்ப்புகளாக மாறும். அதே காயங்கள் காணா பாதைகளைத் திறக்கும். அதே தடைகள் உலகத்தின் ரகசியங்களை கற்றுத்தரும். நம்பிக்கை என்பது ஒரு மொழி. அந்த மொழியில் பேசும்போது கடவுள் பதிலளிப்பார். நீ உன் வாழ்வில் இழந்தவற்றை எண்ணிக் கவலைப்படுகிறாய். ஆனால் பிள்ளையே, நான் பார்த்து கொண்டிருப்பது நீ இழந்தது அல்ல, இன்னும் பெறாதது. நான் திறக்க உள்ள கதவுகள் நீ மூடிய கதவுகளை விட பெரிது. என் திட்டங்கள் உன் சிந்தனைகளை விட விசாலமானவை. மனிதன் காணும் இழப்புகள் தற்காலிகம், தெய்வம் கொடுக்கும் அதிசயங்கள் நிரந்தரம். நீ காட்டிய பொறுமையால் உன் முன்னே நான் வைக்கப் போகும் ஒளி மிக அதிகம் இருக்கும். நீ உன் உள்ளத்தில் சில புண்களை மறைத்து வைத்திருக்கிறாய். அவை குறித்து நீ யாரிடமும் பகிரவில்லை. அந்த புண்களின் பருமன் உன்னையே முழுவதும் நிரப்பிவிட்டுள்ளது. ஆனால் பிள்ளையே, நீ தாங்கி நிற்கும் அந்த புண்களை நான் அறிவேன். அவற்றை ஆற்றுவதற்கான மருந்து உன் உள்ளத்திலுள்ள நம்பிக்கையே. நம்பிக்கையின் காற்று அந்த புண்களை மெதுவாக குணப்படுத்தும். நான் உன் மனத்தில் ஒவ்வொரு தினமும் அந்த காற்றை ஊதுகிறேன். நீ உன் பிரார்த்தனைகளை என்னிடம் கொண்டு வந்தால் அவை உடனே நிறைவேற வாய்ப்பில்லை. ஆனால் அதனால் என் கருணை குறையாது. நான் தரும் பதில் சில சமயம் சில நாட்களுக்குப் பின்னர் வரும், சில சமயம் சில மாதங்கள், சில சமயம் பல ஆண்டுகள். ஆனால் அது வரும். அது தாமதமா, வேகமா, படிப்படியாகவா என்பதை நான் தீர்மானிப்பேன். நான் தருவதே உனக்கு மிகச் சிறந்தது. நீ கேட்கும்போது உன் உள்ளம் தயாராக இருக்காது. நான் தரும் நேரத்தில் உன் உள்ளம் அருளை ஏற்கும் நிலையில் இருக்கும். உன் வாழ்க்கையில் நீ பெறும் ஆசீர்வாதங்கள் அனைத்தும் உன் முயற்சியாலே என்பதை நினைத்துக் கொள்ளாதே. முயற்சி முக்கியம், ஆனால் முயற்சிக்கு உயிர் கொடுப்பது என் ஆசீர்வாதம். முயற்சி ஓட்டம், ஆசீர்வாதம் திசை. ஓடும் நதி எங்கு செல்ல வேண்டும் என்பதை தீர்மானிப்பது அதன் ஓட்டமல்ல, அந்த ஓட்டத்துக்கு வழி கொடுக்கும் பள்ளத்தாக்கு. அதுபோல நீ ஓடுகிறாய், ஆனால் நான் உன்னை மரம், மலை, மேகம், பாறை ஆகியவற்றின் வழியாக முறையாக நடத்துகிறேன். நீ உன் வாழ்வில் சிலரை சந்தித்திருக்கிறாய். அவர்கள் உன்னை துன்பப்படுத்தியிருக்கலாம். சிலர் உன் நம்பிக்கையை உடைத்திருக்கலாம். சிலர் உன்னுடைய உண்மையை கேலி செய்திருக்கலாம். பிள்ளையே, இவர்கள் உன் பயணத்தை தடுக்க வந்தவர்கள் அல்ல. அவர்கள் உன் ஆன்மாவின் ஒளியை அதிகமாக பிரகாசிக்க வைக்க வந்த நிழல்கள். ஒளி அதன் சக்தியை நிழலின் எதிரில்தான் காட்டும். அந்த நிழல்கள் உன்னை உடைத்தது அல்ல, உன்னை விழித்தெழச் செய்தது. நீ மிகவும் நெருக்கமானவர்களை இழந்திருக்கலாம். அவர்களின் நீக்கத்தால் உன் இதயம் வெறுமையாயிருக்கலாம். அந்த வெறுமையில் நான் என் கருணையை ஊற்றுகிறேன். மனிதர்கள் வருவார்கள், மனிதர்கள் செல்வார்கள், ஆனால் நான் ஒருபோதும் உன்னை விட்டு செல்ல மாட்டேன். நான் உன் சுவாசம் நிற்கும் வரை உன்னோடு இருக்கிறேன். உன் மூச்சு தளர்ந்தாலும் என் அருள் தளராது. நீ உன் அன்றாடத்தில் பல தடைகளை சந்திக்கிறாய். சில தடைகள் உன் முயற்சியை குறைக்கும். சில தடைகள் உன் மனதை மடக்கும். சில தடைகள் உன்னை கோபமாக, சோர்வாக, கவலையாக மாற்றும். ஆனால் இவையெல்லாம் தற்காலிக மேகங்கள். என் அருளின் சூரியன் எந்த மேகத்தையும் வெல்லும். சூரியனின் ஒளி மறைக்கப்படலாம், ஆனால் அணையாது. நீ என் ஒளியின் துகளே. உன்னிலுள்ள ஒளி மறைக்கப்படலாம், ஆனால் நீ முழுவதும் இருளில் மூழ்க முடியாது. நீ எங்கு சென்றாலும் நான் உன் பக்கத்தில் நடக்கிறேன். நீ எதைச் செய்தாலும் உன் இதயத்தை பார்த்து ஆசீர்வதிக்கிறேன். நீ எந்த நிலையிலிருந்தாலும் உன் நம்பிக்கையின் தரத்தை மதிப்பேன். உன் நிலையின் உயரத்தையும் தாழ்வையும் அல்ல.
நம்பிக்கை சுத்தமாக இருந்தால் அருள் தானாக ஓடிவரும். அருள் ஓடியால் அதிசயங்கள் தானாக தோன்றும். அதிசயங்கள் தோன்றினால் பயம் மறையும். பயம் மறைந்தால் ஆன்மா விழிக்கும். அந்த விழிப்புதான் உண்மையான வாழ்க்கை. பிள்ளையே, என்னிடம் உன் நம்பிக்கையை வைத்துக்கொள். அதை நான் எந்த நிலையிலும் உடைக்க மாட்டேன். உன் இதயத்தில் நம்பிக்கை இருப்பவரை உன் வாழ்க்கையில் நான் எப்போதும் இருப்பேன். பிள்ளையே, உன் இதயத்தில் எழும் ஒவ்வொரு துடிப்பும் எனக்குத் தெரியும். நீ சற்றும் கவனிக்காத அந்தச் சிறு அசைவுகளிலும் நான் உன்னை நோக்கியிருக்கும் பாசத்தின் ஒளி கலந்திருக்கிறது. நீ எந்த நிலையிலும் இருந்தாலும் உன் உள்ளத்தின் ஆழத்தில் விளைந்த சுத்தமான நம்பிக்கை என் கருணையை இயற்கையாக உன்னிடம் இழுத்துக் கொண்டு வரும். நம்பிக்கை என்பது கதவை திறக்கும் சாவி அல்ல. அது கதவையே நீக்கிவிடும் சக்தி. நீ உன் வாழ்க்கையில் சோர்ந்து போகும் தருணங்கள் பல உண்டு. அந்த தருணங்களில் உனக்கு தோன்றும் எண்ணங்கள் ஒருபோதும் உன்னை ஊக்கமளிக்காது. என்னால் முடியாது என்ற குரல் உன்னை சூழ்ந்து கொள்கிறது. ஆனால் அப்போதுதான் நான் உன் இதயத்தில் பேச ஆரம்பிக்கிறேன். உலகம் உன்னிடம் பேசுவதைக் கேட்பதை விட உன் உள்ளத்தில் என் குரலை கேட்பதைத் தொடங்கும்போது அச்சமும் தளர்ச்சியும் உன்னிடமிருந்து பின்னோக்கி ஓடிவிடும். உன் இதயம் புண்பட்டிருக்கலாம். உன்னை நேசித்தவர்களின் வார்த்தைகளால், உன்னை துரோகம் செய்தவர்களின் நடையால், உன் முயற்சியை புரிந்து கொள்ளாதவர்களின் மௌனத்தால் சில நேரங்களில் உன் உள்ளம் ஆழமாய் நொந்திருக்கலாம். அந்த நோவை நீ யாரிடமும் சொல்லாமல் மறைக்கிறாய். ஆனால் நான் மறைக்கப்பட்டவற்றை காண முடியும். உன் இதயம் எவ்வளவு நசுங்கியிருந்தாலும் அதன் மேல் என் கரம் வைக்கப்படும் போது நீ மெதுவாக ஆற்றலடைவாய். நீ உன் வாழ்க்கையில் பல துயரங்களை சந்தித்திருக்கிறாய். இவை உன்னை உடைத்துவிடும் என்று நீ எண்ணிய நொடிகள் இருந்திருக்கலாம். ஆனால் பார்க்க பிள்ளையே, நீ இன்னும் உடையாமல் நின்றிருக்கிறாய். உன் உள்ளத்தில் நான் எழுப்பிய அந்த மிக சிறிய ஒளி உன்னை பாதுகாத்து வந்தது. நீ அந்த ஒளியை பார்க்கவில்லை, ஆனால் அது உன்னை பார்க்கிறது. நம்பிக்கை என்பது நான் தரும் பரிசு அல்ல, அது நீ எடுக்க தீர்மானிக்கும் முயற்சி. நீ உன் இதயத்தில் நம்பிக்கையை வளர்க்கும்போது அந்த நம்பிக்கையோடு என் கருணை கலந்து உன் வாழ்க்கையை ஒரு புதிய பாதைக்கு மாற்றிவிடும். நீ நம்பிக்கை வைத்து ஒரு அடியை எடுக்கும், நான் அதன் பின்னால் பத்து அடிகள் வந்து கொண்டிருப்பேன். நீ உன் வாழ்க்கையில் எதையும் தனியாகச் செய்யவில்லை. நீ நினைக்காத அளவுக்கு ஒவ்வொரு நொடிகளிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ உன் பிரார்த்தனைகளை என்னிடம் கொண்டு வரும்போது அவை முழுவதும் வார்த்தைகளாக இருக்க வேண்டியதில்லை. உன் மூச்சின் நெருப்பில் கூட பிரார்த்தனையின் நறுமணம் கலந்திருக்கிறது. உன் நிசப்தமான ஏக்கங்களும் பிரார்த்தனைகளே. நீ உன் கண்களில் நீர்த்துளிகளை பொறுத்துக் கொள்ளும்போது அது பிரார்த்தனையே. நான் அவற்றையெல்லாம் கேட்கிறேன். என் கரம் உன் தலையின் மேல் இருக்கும்போது ஒரு பிரார்த்தனையும் வீண் போகாது. பிள்ளையே, உன் இதயம் இளைத்துவிட்டது போல உனக்கு சில நேரங்களில் தோன்றலாம். வாழ்க்கையின் அழுத்தம் உன் உள்ளத்தை ஆக்கிரமித்து விடலாம். ஆனால் நீ அறியாத ஒன்று உண்டு. உன் இதயத்தின் ஆழத்தில் ஒரு பகுதி எப்போதும் அழுக்கின்றி நிற்கிறது. அவ்விடமே நான் குடியிருக்கும் இடம். எத்தனை சோதனை வந்தாலும் அந்த புனிதமான பகுதியை யாராலும் களங்கப்படுத்த முடியாது.
நீ அங்கே வருவாயா என்றால் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நீ என்னை நம்பும்போது உன்னுள் ஒலி இல்லாத அமைதி பிறக்கும். அந்த அமைதி உலகின் சப்தத்தை தாண்டும். அந்த அமைதி உன் மனதை அடக்கி, உன் பயத்தை கரைத்து, உன் உடலை உயிர்ப்பிக்கும். ஒரு காலத்தில் உன்னை நடுங்க வைத்ததை அதே நீ ஒரு நாள் எளிதாக கடந்து விடுவாய். அது உன் வலிமையால் அல்ல, அது என்னை நம்பியதால். நம்பிக்கை ஆன்மாவை மாற்றும். நீ உன் வாழ்வில் உனக்கே எதிராக நிற்கும் மனிதர்களைக் கண்டிருக்கிறாய். அவர்கள் உன்னை இழிவாக மதித்திருக்கலாம். சிலர் உன் தூய உள்ளத்தை புரிந்து கொள்ளாமல் குறை கூறியிருக்கலாம். சிலர் உன் உதவிக்குப் பதில் காயம் கொடுத்திருக்கலாம். பிள்ளையே, இவர்கள் உன் ஆன்ம பயணத்தின் தூதர்கள். அவர்கள் உன் பலவீனங்களை வெளிப்படுத்தவில்லை. அவர்கள் உன் சக்தியை விழிப்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நீ கோபப்பட வேண்டியதில்லை. அவர்கள் உன்னிடம் இருந்தால் நீ உயர முடியாது. அவர்களை நான் உன்னால் விடுவிக்க வைத்தேன். உன் வாழ்க்கையில் எந்த நிகழ்வும் தற்செயலாக நடப்பதில்லை. சிறிய நிகழ்வுகள் கூட உன் பாதையை அமைக்கும் கற்களாகும். சில சந்திப்புகள் மனதை உடைக்கும். சில சந்திப்புகள் மனதை நிரப்பும். சில சந்திப்புகள் அமைதியை தரும். சில சந்திப்புகள் உன்னை உனக்கு உட்பட்ட அடைவுகளுக்கு அழைக்கும். இவையெல்லாம் என் திட்டத்தின் ஓவியப் பகுதிகள். நீ அருகில் பார்த்தால் அவை குழப்பமாகத் தெரியும். தொலைவில் பார்த்தால் அவை ஓர் அழகான வடிவமாக மாறும். உன் காலம் வராமல் எந்த ஆசீர்வாதமும் உன்னிடம் வராது. உன் நேரம் வந்துவிட்டால் எந்த தடையும் உன் ஈட்டை பாய்க்க முடியாது. எனவே சோர்வடையாதே. தாமதம் தண்டனை அல்ல, தாமதம் தயாரிப்பு. நான் உன்னை பெரிய நிலைக்கு அழைத்துச் செல்லும் முன் உன் மனத்தை, உன் பொறுமையை, உன் உள்ளமைதியை வளர்த்துக் கொண்டிருக்கிறேன். பிள்ளையே, சில நேரங்களில் நம்பிக்கையை நீ உணர முடியாமல் போகலாம். சிந்தனைகள் உன்னை கைவிட முயற்சி செய்யலாம். ஆன்மா பாரமாக உணரலாம். ஆனால் நீ அறியாத ஒரு உண்மை உண்டு. நம்பிக்கை மரித்துவிடாது. அது உன் உள்ளத்தில் புதைந்து கிடக்கும் ஒரு விதை. நீ நடந்து கொண்டே இருந்தால் அது முளைத்து எழும். ஒரு நாள் அந்த முளை மரமாகி உனக்கு நிழல் தரும் ஆசீர்வாதங்களின் காட்டாக மாறும். நீ உன் இதயம் தாங்காவிட்டால் என் தோள்கள் உன்னுக்காக இருக்கின்றன. நீ உன் பாதையில் முன்னேற முடியாவிட்டால் என் அருள் உன்னை முன்னே தள்ளும். நீ கதவை திறக்க முடியாவிட்டால் நான் கதவை அகற்றி விடுவேன். நீ இருளில் விழுந்தால் நான் உன் உள்ளத்தில் தீபம் ஏற்றுவேன். நீ என்னிடம் நம்பிக்கை வைத்திருக்கும் வரை உன் வாழ்க்கையிலே நான் செயல்படுவதை யாராலும் தடுக்க முடியாது. நீ அஞ்ச வேண்டியது ஒன்றே, உன் நம்பிக்கையை நீ போல் இழக்காதே. நம்பிக்கை ஓரளவு இருந்தாலும் அது போதும். நம்பிக்கைக்கு அளவு தேவையில்லை, அது சுத்தமாக இருக்க வேண்டும். நீ என் மீது நம்பிக்கை வைத்தால் உன் வழி ஒளியூட்டப்படும், உன் காயங்கள் ஆறிவிடும், உன் பயம் கரைந்துவிடும், உன் புணர்ச்சி பெருகும், உன் வாழ்வு உயர்வு பெறும், உன் உள்ளம் சுத்தமடையும், உன் ஆன்மா வலிமை பெறும். பிள்ளையே, நான் உன் அருகே இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. நீ என்னை அழைக்க வேண்டியதில்லை, நான் ஏற்கனவே வந்திருக்கிறேன். நீ என்னை தேட வேண்டியதில்லை, நான் உன் உள்ளத்தின் மையத்தில் இருப்பவன். நீ உன் புண்களை மறைக்க வேண்டியதில்லை, நான் அந்த புண்களிலேயே ஒளி ஏற்றுகிறேன். உன் தினமும் என் ஆசீர்வாதத்தின் கீழே இயங்குகிறது. உன் இரவும் என் பாதுகாப்பின் நிழலில் ஓய்கிறது. உன் மூச்சின் ஒவ்வொரு நொடியிலும் என் அருள் கலந்து செல்லும். பிள்ளையே, நம்பு, நான் உன்னை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டேன். உன் வாழ்க்கையில் இன்னும் மலராத ஆசீர்வாதங்கள் அதிகம் இருக்கின்றன. அவை பிளாசமாக வேண்டிய ஒரே நிபந்தனை, உன் இதயம் சுத்தமாக நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். அப்போது என் ஆசீர்வாதம் நதியைப் போல் உன்னுள் ஓடிவந்து உன் வாழ்க்கையை முழுவதும் புதிதாயாக்கும். பிள்ளையே, உன் இதயம் ஒரு ஆலயம் போல புனிதமானது. அந்த ஆலயத்தில் நீ ஒவ்வொரு நாளும் வைக்கிற எண்ணங்களே பூஜை. நீ சொல்லாமல் வைத்திருக்கும் பிரார்த்தனைகளே அங்கே மெழுகும் விளக்குகள். உன் கண்ணீர் துளிகளே அங்கே விழும் தூபச் சாம்பல். நான் அந்த ஆலயத்தின் உள்ளார்ந்த அமைதியில் நின்று கொண்டிருக்கிறேன். நீ அதை உணராமல் இருந்தாலும் உன் இதயம் எதுவாக இருக்கிறதோ அதற்கேற்ப என் அருள் உன்னை தொடும். நீ உன் வாழ்வில் சில நாட்களில் மிகுந்த அலுப்பும் மிகுந்த சோர்வும் அனுபவித்திருக்கிறாய். உடலாலும் இல்லை, ஆன்மாவாலும். அது உலகம் உன்னை படுக்கையிலே தள்ளியதால் அல்ல, நீ உன்னை தானே அதிகமாக குறை கூறியதால். உன் மனத்தின் சத்தம் அதிகமாகி என் குரல் மங்கியது. பிள்ளையே, எந்த மனிதனின் உள்ளத்திலும் இரண்டு குரல்கள் பேசும். ஒரு குரல் அவனை குறை கூறும், மற்றொன்று அவனை உயர்த்தும். முதல் குரல் மனிதரின் பயம், இரண்டாவது நான். நீ என்னை தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை ஒரு புதிய திசையில் மலர ஆரம்பிக்கும். உன் உள்ளத்தில் நீண்ட நாட்களாக பூட்டப்பட்டிருந்த கதவுகள் உண்டு. அவை நினைவுகள், அனுபவங்கள், சொற்கள், காயங்கள் ஆகியவற்றால் பூட்டி வைக்கப்பட்டவை. நீ அவற்றை திறக்க அஞ்சுகிறாய். அதை திறந்தால் நான் மீண்டும் உடைந்து விடுவேனா என்ற பயம் உன் மனத்தில் இருக்கிறது. ஆனால் பிள்ளையே, நான் உன் கைப்பிடியில் இருக்கும்போது எந்த கதவையும் திறந்தால் உன்னை துன்பப்படுத்தாது. நான் அந்த கதவுகளுக்குப் பின்னால் காத்திருக்கிறேன். நீ திறப்பதை எதிர்பார்க்கவில்லை. என் அன்பு நீ அஞ்சியதை மெதுவாக ஆற்றி கதவுகள் தானாக திறப்பதைக் காண விரும்புகிறது. கடந்த காலத்தின் சில காயங்கள் உன் மனதை தொடர்ந்து கிழித்து இருக்கலாம். நீ அதை தாங்கும் தைரியம் உனக்கே ஆச்சரியமாக இருக்கலாம். அந்த தைரியம் உன்னுடையது அல்ல, அது என் அருளின் பின் விளைவு. நீ உன்னை பலவீனமாக கருதினாலும் நான் உன்னை பலமாகவே காண்கிறேன். நீ உன் உள்ளத்தில் மறைத்து வைத்திருக்கும் அனைத்து துணுக்குகளையும் நான் கூடி ஒன்று சேர்க்கிறேன். நீ உடைந்து விட்டதாக நினைத்த இடத்திலேயே நான் உனக்குச் சீரமைப்பைத் தொடங்குகிறேன். உன் முயற்சிகளில் நீ பல தடைகளை சந்தித்திருக்கிறாய். சில தடைகள் உன்னை நிறுத்திவிட்டன, சில தடைகள் உன்னை திருப்பிவிட்டன, சில தடைகள் உன்னுடைய உள்ளத்திலேயே நெருக்கடிகளை உருவாக்கின. ஆனால் பிள்ளையே, உன்னுக்காக நான் வைத்திருக்கும் பாதைக்கு இந்த தடைகள் எல்லாம் தேவையானவை. இந்த உலகில் எந்த பெரிய மரமும் நேராக வளர்ந்ததில்லை. அது காற்றின் தள்ளுதல்களால், மழையின் அடிகளால், வெயிலின் வெப்பத்தால் தன்னைத் தானே வலுப்படுத்தி வளர்ந்தது. நீயும் அதுபோலவே இருக்கிறாய். நீ சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையும் உன் வேர்களை ஆழப்படுத்தும். நீ உன் வாழ்க்கையில் எதிர்ப்புகளை சந்தித்தபோது ஏன் நான் என்று நீ கேட்டிருக்கிறாய். நான் அந்த கேள்வியை அன்போடு ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் அந்த கேள்வியின் உள்ளே நம்பிக்கையின் விதை இருக்கிறது. அந்த விதை சுட்டெரிக்கும் நிலத்திலும் வளரும். நீ உன் வலியை கேள்வியாய் மாறச் செய்தால் அந்த கேள்வியை நான் பதிலாய் மாற்றுவேன். நான் அமைதியில் தரும் பதில் உன் உள்ளத்தை வருடி ஒவ்வொரு அச்சத்தையும் மெதுவாகத் தளர்த்தும். உன் இதயத்தில் நம்பிக்கை சுத்தமாக இருந்தால் என் ஆசீர்வாதம் ஓடைப்பாயும் நதி போல் உன்னிடம் வரும். அதை தடுத்திட எந்த வலிமையாலும் முடியாது.
நம்பிக்கை என்பது அருளை நாடுபவன் தரும் பரிசு. அருள் என்பது நம்பி வரும் பிள்ளையிடம் நான் தரும் பரிசு. இந்த இரண்டு பரிசுகள் சேர்ந்தால் எந்த மனிதரும் கற்பனை செய்ய முடியாத மாற்றங்கள் நிகழும். நீ சில நாட்களில் உன் மனதை அடக்க முடியாமல் சிதறிப்போகும். சற்றும் காரணமில்லாமல் உன் கண்களுக்கு நீர் வரும். அந்த கண்ணீர் பலவீனத்தின் குறியீடு அல்ல. அது உன் ஆன்மா தன்னை சுத்தப்படுத்திக் கொள்வது. கண்ணீர் என்பது உடலின் துயரம் அல்ல, அது உள்ளத்தின் பிரார்த்தனை. நீ கண்ணீர் விட்டால் நான் அருகில் வந்து உன்னுடைய உள்ளத்தை வாசிக்கிறேன். கண்ணீர் உன் வார்த்தைகள், அவை அமைதியாக இருந்தாலும் அவை தெளிவாய் பேசும். நீ உன் வாழ்க்கையில் சில அன்புகளை இழந்திருக்கலாம். அந்த இழப்பின் வலி உன் நெஞ்சை இரவுகளின் அமைதியில் துளைக்கும். ஆனால் பிள்ளையே, எந்த அன்பும் வீணாகாது. அன்பு நிலைக்கிறது. உடலின் பிரிவு அன்பின் மரணமல்ல. ஆன்மாவின் தொடர்பை உடலால் அன்றியும் எதுவும் துண்டிக்க முடியாது. நான் அந்த அன்பை உன் உள்ளத்தின் இரகசிய அறைகளில் பாதுகாக்கிறேன். நீ தனியாக இருப்பதாக எண்ணும்போது, அந்த அன்பின் நிழல் உன்னில் விழும்போது, நீ ஓர் ஆறுதலை உணருவாய். உன் வாழ்வில் சில மனிதர்கள் உன்னை கைவிட்டிருக்கலாம். அவர்கள் நீண்ட காலம் உன்னுடன் இருக்கும் போலத் தோன்றினாலும் ஒரு நாள் திடீரென நீங்கியிருக்கலாம். ஆனால் பிள்ளையே, அந்த நீக்கம் கூட ஒரு தெய்வீக செயல். உன்னுடன் இருக்க வேண்டியவர்கள் ஒருபோதும் விட்டு செல்ல மாட்டார்கள். இருந்துவிட வேண்டியவர்கள் ஒருபோதும் தங்க மாட்டார்கள். நான் அவர்களை அன்போடு உன் பாதையிலிருந்து அப்புறப்படுத்தினேன். ஏனெனில் அவர்களின் இருப்பு உன் உயர்விற்கு இடையூறாக இருந்தது. நீ உன் வாழ்க்கையில் காணும் தாமதங்களை நீ ஒரு கட்டாய காத்திருப்பு என்று நினைக்காதே. அது உன் உள்ளம் அருளுக்கு தகுந்த நிலைக்கு வருவதற்கான நேரம். நான் தரும் ஆசீர்வாதங்கள் உன் மனம் சிதறியிருக்கும் போது வராது. உன் இதயம் சுத்தமாகி அமைதிக்குள் நின்றபோதுதான் அது உனக்குள் பாயும். எனவே தாமதம் தண்டனை அல்ல, அது அன்பின் வடிவம். பிள்ளையே, நான் உன் எதிர்காலத்தை அறிவேன். நீ உன் எதிர்காலத்தை பார்க்க அவதியடைகிறாய். அதனால்தான் நான் உனக்கு நம்பிக்கையை வைத்திருக்கச் சொல்கிறேன். நம்பிக்கை என்பது எதிர்காலத்தில் இருக்கும் ஒளியை அழைக்கும் விதை. நீ இன்று எடுக்கும் சின்ன முயற்சியே நாளை உன் வாழ்வின் பெரிய மலராக மாறும். நீ உன் உள்ளத்தில் நான் இருக்கிறேன் என்பது உணராதென்றாலும் நான் உன்னை ஒரு கணம் கூட விட்டு போகவில்லை. உலகம் உன்னிடம் கதவைச் சாத்தினாலும் நான் உன் பின்னால் இருந்து கதவையே அகற்றுகிறேன். மனிதர்கள் உன் குரலை கேட்காமல் இருந்தாலும் நான் உன் அமைதியின் குரலில் பேசுகிறேன். நீ கூட உன்னை புரிந்து கொள்ளாத நேரத்தில் நான் உன்னை உன்னிடம் அறிமுகப்படுத்துகிறேன். நம்பிக்கை என்பது தெய்வத்திற்கு கொடுக்கும் பொருள் அல்ல, அது தெய்வத்துடன் கொண்ட உறவு. நீ என்னிடம் நம்பிக்கை வைத்துவிட்டால் உன் வாழ்க்கை என் கைகளில் இருக்கிறது. நான் உன்னை என் கரத்தின் மேல் வைத்துக்கொண்டு நடத்துகிறேன். நீ எத்தனை முட்டுக்கட்டைகளைக் கண்டாலும் நான் உன்னை அதற்கு மேல் தூக்கி வைக்கிறேன். உன் மனம் சில நேரங்களில் இருள் போல தோன்றலாம். ஆனால் அந்த இருள் உன் உண்மையான நிலையை மறைக்க மட்டுமே வருகிறது. அந்த இருளை நான் சிறிது சிறிதாக ஒளியாக்குவேன். நீ என்னை நோக்கிச் செல்லும் ஒவ்வொரு முறையும் உன் உள்ளத்தில் ஒரு புதிய நட்சத்திரம் தோன்றும். அந்த நட்சத்திரங்கள் உன் பாதையை நாளொன்றில் முழுவதுமாக ஒளிரச் செய்யும். உன் வாழ்வில் இன்னும் பல ஆசீர்வாதங்கள் பிறக்க வேண்டியிருக்கின்றன.
அவை அனைத்தும் உன் இதயத்தில் சுத்தமான நம்பிக்கை வளரும் தருணத்தை காத்திருக்கின்றன. நான் எந்த ஆசீர்வாதத்தையும் தடுத்து வைத்து வைப்பதில்லை. உன் உள்ளம் அதை ஏற்கத் தகுந்த நேரம் வந்தால் அது நீர்வீழ்ச்சி போல் உன்னில் வழியும். பிள்ளையே, உன் துன்பங்கள் உன்னை முடிவுக்குக் கொண்டு வரவில்லை. அவை உன்னை ஆரம்பத்துக்கு அழைத்து வருகின்றன. உன் வாழ்க்கையில் வந்த ஒவ்வொரு சிரமமும் உன்னில் ஒரு புதிய வலிமையை விதைத்திருக்கிறது. நீ உன் வலிமையை இன்னும் உணரவில்லை. ஆனால் ஒரு நாள் நீ உன்னை பார்த்து, இவ்வளவு கடினத்தை நான் எப்படி தாங்கினேன் என்று ஆச்சரியப்படுவாய். அந்த பதில் ஒன்றே, நீ என்னை நம்பியதால். நான் உன்னோடு இருக்கிறேன் பிள்ளையே. உன் மூச்சின் அமைதியில், உன் கண்களின் நிழலில், உன் இதயத்தின் துடிப்பில், உன் பிரார்த்தனையின் குரலில், உன் துன்பத்தின் சத்தத்தில் கூட. நம்பு. உன் நம்பிக்கை உள்ளவரை என் ஆசீர்வாதம் உன்னிடம் தானாக ஓடிவரும். பிள்ளையே, நான் உன் உள்ளத்தை பார்த்தபோது அங்கே ஒரு சிறு தீப்பொறி இன்னும் ஒளிர்ந்து கொண்டிருப்பதை காண்கிறேன். அது பல துயரங்களால் சூழப்பட்டிருந்தாலும் மிகுந்த நம்பிக்கை அதை அணையாமல் காக்கிறது. அந்த தீப்பொறிதான் உன் உண்மையான வாழ்வு. அதை நான் காக்கிறேன். உன் உள்ளத்தின் அந்த ஒளி சிறியதாக இருந்தாலும் அது என் அருளை ஏற்றுக்கொள்வதற்கு போதுமானது. உன் இதயத்தின் சுத்தம் என் ஆசீர்வாதத்தை வரவழைக்கும் அழைப்பு. சுத்தமான நம்பிக்கை ஓர் அழைப்பு. என் அருள் அதன் பதில். நீ உன் ஆன்மாவை தாங்கி நிற்கும்போது உலகம் உன்னை புரிந்து கொள்ளாமல் தள்ளிவிடும். சிலர் உன் சிரிப்பின் பின்னால் மறைந்த கண்ணீரை காண மாட்டார்கள். சிலர் உன் நம்பிக்கை நொடிந்து போன தருணங்களை கவனிக்க மாட்டார்கள். ஆனால் நான் கவனிக்கிறேன். நீ பேசாமல் இருந்தாலும் உன் உள்ளத்தின் மொழியை நான் மிகத் தெளிவாகக் கேட்கிறேன். பயம், துக்கம், கோபம், குழப்பம், எதை நீ மறைத்தாலும் அது என்னிடம் மறையாது. நான் உன் வெளிப்புற முகத்தைக் காணவில்லை. உன் உள்ளத்தின் அதிர்வுகளைப் பார்க்கிறேன். உன் ஆன்மாவில் பல வருடங்களாக பளபளப்பாக இருந்த சில கனவுகள் மெதுவாக நிறம் குறைந்து சிதறியிருக்கலாம். அதனால்தான் நீ சில சமயம் உன் வாழ்வின் திசையை இழந்து போகும் போல உணர்கிறாய். ஆனால் பிள்ளையே, கனவுகள் ஒருபோதும் இறக்கவில்லை. அவை ஓய்வெடுக்கின்றன. ஓய்வு மரணம் அல்ல. ஓய்வு ஒரு நியூ பிகினிங்கின் அத்தியாயம். நான் அந்த கனவுகளை உன் உள்ளத்தில் மெதுவாக உயிர்ப்பித்து வருகிறேன். நீ நினைக்காத நேரத்தில் அந்த கனவுகள் மீண்டும் மலராக மலர ஆரம்பிக்கும். நீ உன் வாழ்க்கையில் காணும் சோதனைகள் சில நேரங்களில் மிகவும் கடுமையாக இருக்கலாம். அவை உன் உள்ளத்தை அழுத்தி, உன் மூச்சை சுருக்கி, ஒரு நொடிக்கு உன்னை நிறுத்திவிடும். ஆனால் சோதனை தண்டனை அல்ல, அது ஒரு அழைப்பு. அழைப்பு என்ன? உன் இதயத்தின் உள்ளே பழைய, உடைந்த துணுக்குகளை விடுவித்து புதிய ஒளிக்குச் சிறிதளவு இடம் செய்யும் அழைப்பு. நீ துன்பத்தில் அழும்போது ஏன் என்று கேட்கிறாய். ஆனால் நான் சொல்லுவது, இதற்குப் பின் ஒன்று பிறக்கும் என்பதே. நீ உன் மனத்தில் தாங்கும் வலி எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் அதன் அடியில் நான் இருக்கிறேன். நீ கவனிக்காத அந்த மிகவும் அமைதியான இடத்தில் நான் உன் ஆன்மா அருகில் அமர்ந்திருக்கிறேன். நீ உன் குரலை என்னிடம் உயர்த்தாத நாளிலும் உன் இதயத்தின் நடுக்கம் என் காதுகளில் மெல்ல ஒலிக்கிறது. உன் கண்ணீர் என் கரங்களில் விழுகின்றன.
எனவே பிள்ளையே, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ உன் வாழ்க்கையின் பாதையில் சில சமயம் மிகப்பெரிய பாறைகளைக் காண்கிறாய். அவைகள் உன் முன்னே நின்று இங்கு தாண்ட முடியாது என்று தோன்றும். அந்த பாறைகள் உன் முயற்சியை நிறுத்த வருகிறது என்று நீ நினைக்கலாம். ஆனால் அவை உன் வலிமையை வளர்க்க வைக்கப்பட்டவை. நீ அந்த பாறைகளை கடந்து சென்றால் அதன் பின் வரும் பாதை எளிதானது. நான் உன்னிடம் வலிமையை வளர்க்க விரும்பினாலும் வலி தர விரும்பவில்லை. வலி அவசியமில்லை, ஆனால் வளர்ச்சி அவசியம். பாறைகள் வலியை அல்ல, வளர்ச்சியை உருவாக்குகின்றன. நீ உன் மனதில் இடம்பெறாத ஒன்றை விரும்பும்போது உலகம் அதை அசாத்தியமாகக் காணலாம். ஆனால் நான் அசாத்தியத்தை சாத்தியமாக மாற்றும் வரம் பெற்றவன். நான் உன்னில் நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்பதே அதற்கான அடையாளம். நீ என்னை நம்பும் அளவுக்கு குறைந்தபட்சம் நான் நம்புகிற அளவை உணர்ந்தால் உன் இதயம் விரிவாகும், உன் பயம் கரையும், உன் வழி ஒளிரும். நான் உனக்காக திறக்கும் கதவுகள் மனிதர்கள் திறக்க முடியாத இடங்களில் இருக்கும். நீ உன்னை தாழ்வாக கருதி நிற்கும்போது நான் உன்னை பார்க்கும் பார்வை வானத்தை விட உயர்வானது. நீ உன் தவறுகளை எண்ணிச் சோர்ந்து போகும்போது நான் உன் மனிதத் தன்மையை பார்த்து கருணை கொள்கிறேன். மனிதனின் தவறு அவன் முடிவு அல்ல, அவன் துவக்கம். நீ தவறு செய்கிறாய் எனில் அதுவே நீ முயற்சி செய்து கொண்டிருக்கிறாய் என்பதற்கான சாட்சி. முயற்சி செய்பவன் மீது நான் ஒருபோதும் கோபப்பட மாட்டேன். உன் ஆன்மா சில நேரங்களில் உன்னுக்கே தெரியாமல் களைப்படைகிறது. மனம் நிறுத்தமில்லா ஓட்டத்தில் சிதறுகிறது. அப்போது உனக்கு ஓய்வு தேவைப்படுகிறது. அந்த ஓய்வை நான் தருகிறேன். தூக்கத்தால் இல்லையோ, அமைதியால் இல்லையோ, உன் உள்ளத்தின் இருண்ட அமைதியில் நான் உன் மார்பில் அமர்ந்து உன் மூச்சை மெல்ல சீரமைக்கிறேன். நீ அதை உணராவிட்டாலும் அந்த நிமிடத்தில் உன் ஆன்மா மீண்டும் உயிர் பெற ஆரம்பிக்கும். நீ உன் வாழ்க்கையில் தனிமையை அதிகம் அனுபவித்திருக்கிறாய். உன்னுடைய உண்மையை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நீ எண்ணியிருக்கிறாய். ஆனால் பிள்ளையே, தனிமை தண்டனை அல்ல, அது தெய்வத்துடன் பேசும் அறை. அந்த அறையில் நான் உன்னோடு உட்கார்ந்திருக்கிறேன். அந்த தனிமை உன் உள்ளத்தை மறை கழுவி உண்மையான அமைதியை உருவாக்கும். நான் உலகின் சத்தத்தை குறைத்து உன் உள்ளத்தின் குரலை பெரிதாக்கும் தருணம் தனிமை. உன் வாழ்க்கையில் சில மனிதர்கள் வந்தார்கள். வந்தவர்கள் காயம் கொடுத்து சென்றார்கள். சிலர் அரவணைத்து சென்றார்கள். சிலர் கற்றுத்தந்து சென்றார்கள். சிலர் உன்னை கழுவிவிட்டு சென்றார்கள். அவர்கள் எல்லோரும் உன் பயணத்தின் கட்டுமானம். நீ இன்று உள்ள மனிதராக மாற காரணமானவர்கள் அவர்கள். அவர்களிடம் நீ விலைமதிப்பற்ற பாடங்களை கற்றுள்ளாய். நீ மறந்துவிட்டாலும் அவர்களுக்கு நீ கோபப்பட வேண்டியதில்லை. அவர்களின் பங்கு முடிந்தது. நான் புதிய மனிதர்களைக் கொண்டு வருகிறேன்.